வணக்கம் தூரிகை கஸ்டமர் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வாரணாசி காட்டன் பார்க்க போகிறோம். இந்த பீசஸ் பாருங்கள். இதில் மொத்தம் 4 கலர்ஸ் இருக்குது. இந்த 4 கலர் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிங்க. சாரி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது காட்டன். இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது சாரி. இது நீங்கள் இப்படி ப்ளவுஸ் போடுறதுனாலும் போடலாம். ஏற்கனவே நான் மிஸ் மேட்சிங் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இதுக்கு இதோட காஸ்ட் வந்து ரொம்ப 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 கம்மி தான். 220 ரூபாய்க்கு இது வந்து தூரிகை டெக்ஸ்டைலில் மட்டும்தான் இருக்கும். 220 ரூபாய் தான் பாருங்கள். இப்போ இந்த பீஸ் பாருங்கள், இதுவுமே வாரணாசியில். இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் உங்களுக்கு. இந்த பார்டர் வந்து த்ரெட் ஒர்க்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்கள். த்ரெட் ஒர்க்கு. இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள். க்ரே, ப்ளூ, பர்பிளு, இது என்ன colour, biscuit colour, green, honey colour, எல்லாமே த்ரெட் பார்டர் தான். இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பார்ட்ரு. அந்த பார்ட்ரு பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே வந்து நம்ம குத்தும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது காட்டனு. இது வந்து சாரியோட முந்தானி. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. முந்தானி என்ன கலரோ அதே இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்துடுது. ஏன்னா உங்களுக்கு பார்டர் இந்த கலருங்கிறதுனால அது காப்டாகவே கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இந்த கலர்ஸ் ஃபுல்லாகவே அந்த டிசைன் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்ச டிசைனில் இருந்தது தான். ரொம்ப அழகாக இருக்குது ஒவ்வொரு கலரும். இந்த உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பார்டர் என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான். நல்ல கிராண்டான பார்ட்ரு, சூப்பராகவே இருக்குது. 250 ரூபாய்க்கு நம்ம தூரிகையில் உங்களுக்காக மட்டுமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ அதே இதில் இது வந்து டிசைன்ஸ் மட்டும் வேறு. இது பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த த்ரெட் ஒர்க் வந்துடுது பாருங்கள். அந்த பார்டருக்கு மேலேயே டிசைன் வந்துடுது. செக்ஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது இது. இதோட கலர்ஸ் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே ரொம்ப அழகழகான கலராக இருக்குது. யூஸ்வலாக இருக்கிற கலர் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸும் நிறையா இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை கொரியர் பண்ணிவிடுவோம். சிங்கிள் பீஸ் இருந்தாலும் கொரியர் பண்ணிடலாம். இந்த பார்டர் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்றது. சேம் இதுலேயுமே அதே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். இதோட ப்ரைஸும் வெறும் 250 ரூபாய் மட்டும்தான் இது. அதில் இது அது வந்து அதர்வைஸ் இன்னொரு டிசைன் இது. இந்த பார்டருக்கு மேலே இந்த ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் வருது. ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். இது வந்து முந்தானி வருது. சாரியோட பல்லு இது. இந்த ஸ்ட்ரைப்ஸ் லைன்ஸ் வருது இதில் லைட்டாக. அது பல்லும் அதே இதுலேயும் இந்த லைன்ஸ் வந்து ப்ளவுஸ் வந்துடுது இதில். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது அந்த சாரீ. ஏன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. ஏன்னா பஃபியாக காமிக்கும் குண்டாக காமிக்குங்கிற டவுட்டெல்லாம் வேண்டாம். ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது.
அதில் இந்த செக்ஸ் டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸு.
இந்த கலர்.
அதில் இந்த செக்ஸ் வந்து இது லைட் கலர் மேட்சிங் இது. ஸோ இந்த கலர்ஸ் ஃபுல்லாகவே இது லைட் கலர் மேட்சிங்கு. இதில் கலர்ஸ் பாருங்கள். இதுவும் வெறும் 250 ரூபாய் தான், 250க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். எப்போயுமே நம்ம தூரிகையோட ஸ்பெஷலே வந்து பெஸ்ட் குவாலிட்டி லோ ப்ரைஸ் அப்படிங்கிறது தான். இது வந்து பல்லு வருது. அதே மாதிரி சேம் கான்ட்ராஸ்ட் வந்து ப்ளவுஸ் வந்துடுது. இது சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த செக்ஸ் வந்துடுது. இதுவுமே த்ரெட் பார்டர் மாதிரி தான் நல்லா இருக்குது சாரி பார்ட்ரு. இது லைட் கலர் மேட்சிங் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அப்படியே இதில் டார்க் கலர்ஸ் பார்த்துடலாம். இது ஃபுல்லாகவே அதே பீஸ்லேயே வந்து டார்க் கலர் மேட்சிங்கு. ஸோ ஒரு சில லைட் கலர் கட்டுவாங்க, டார்க் கலர் கட்டுவாங்க. அதனால் ரெண்டு கலர் மேட்சிங்குமே இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்புங்க. வெறும் 250 ரூபாய்க்கு தான் இந்த காட்டன் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இதுலேயும் அதே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வருது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பல்லு ரெண்டும் ஒரே மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து பல்லு சேம் அதே இதில் இது ப்ளவுஸ் வந்துடுது. அப்படிங்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், எது எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thanks. இப்போ நீங்கள் பார்த்த எந்த கலெக்ஷன்னாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிவிடுங்க. அந்த நம்பருக்கு இதில் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கொடுங்க. நீங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ஒரு கிலோவுக்கு வெறும் 30 ரூபா மட்டும்தான் தூரிகையோட கொரியர் சார்ஜஸ் வந்து. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், உங்களுக்கு அனுப்பி வச்சிடலாம். வாழ்க வளமுடன்.